Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட astrologer jayanthi ravi இருக்காங்க. தொடர்ந்து அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்டா.
சிலவங்களுக்கு கனவுகள் அப்படிங்கும்போது சிலவங்களுக்கு ஹாப்பியான கனவுகள் வரும், சிலவங்களுக்கு வந்து ஏதோ துரத்துற மாதிரி, அதுல குறிப்பா நிறைய பேர் சொல்றது பாம்பு துரத்துற மாதிரி கனவுகள் அடிக்கடி வருது அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இது எதை குறிக்குது?
பாம்பு துரத்துற மாதிரி கனவு கண்டாங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ராகு தசை கேது தசை அந்த மாதிரி இருக்கும். அந்த தசையோ புக்தியோ நடந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி பாம்புகள் வந்து கனவில் வருவது. இந்த பாம்பு வந்து துரத்தி வந்து கடிச்சிருச்சுன்னா அது அவங்களுக்கு ஃபினிஷ்ட். அந்த அவங்க உடம்புல விஷத்தை விஷத்தால் முறிக்கணும். பாம்பு கடிச்சிருச்சுன்னா அவங்க உடம்புல உள்ள விஷத்தன்மை முறிந்து விட்டது அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய கெட்ட கர்மாக்கள் எல்லாமே கெட்ட காலம் ஃபுல்லா முடிஞ்சு நல்ல காலம் பிறக்க போகுது அப்படிங்கிறத அர்த்தம். அதனால உங்களுக்கு ரிலீஃப் ஆகுறீங்கன்னு அர்த்தம். பாம்பு துரத்தி கடிச்சிடணும், இல்லாட்டா கொத்திடணும். கொத்திட்டுனா உங்களுக்கு அது ரிலீஃப் ஆயிட்டீங்கன்னு அர்த்தம். அதே இது பாம்பு துரத்திட்டு உங்களை கடிக்காம விட்டுச்சுன்னா உங்களுக்கு இன்னும் தொடருது தீய வினைகள், இன்னும் கவனமா இருக்கணும். உடனே நீங்க என்ன பண்ணணும், மறுநாள் காலையில புற்றுக்கோயிலுக்கு போய் பால் பழம்லாம் வச்சுக்கிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் புற்றுக்கு போட்டு விட்டுட்டு எனக்கு தயவு பண்ணி இதுல இருந்து காப்பாத்திருமா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு நெய் விளக்கு தீபமும் ஏத்திட்டு வந்துட்டீங்கன்னா அதுல இருந்து ரிலீஃப் ஆவீங்க.
அதே மாதிரி இந்த பல்லி கனவுல வர்றதும் வந்து நல்லதா கெட்டதா அப்படின்ற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குமா?
பள்ளி கனவுல வந்தால் உங்க வீட்டில் இறந்தவர்களை வந்து வழிபாடு பண்ணாமல் இருப்பீங்க. அதே மாதிரி ஒரு ஜீவ சமாதி வழிபாடுகளுக்கு தடையாக இருந்திருப்பீங்க. அதெல்லாமே இந்த பள்ளி ரூபத்தில் தான் இருக்கும். அதே மாதிரி நீங்க வந்து வீட்டில் வந்து வழிபாடு முறைகள் நிறைய தடைகள் குறைகள் இருந்துகிட்டே இருக்குதுன்னா அது வந்து இந்த பள்ளி தான் நம்மளுக்கு காமிச்சு கொடுப்பதாக இருக்கும். அதனால பள்ளி கனவில் வந்தால் கண்டிப்பாக பூஜைகளுக்குள்ள பொருட்களோ பூஜைக்குள்ள விஷயங்களோ ஏதோ தடையாக இருக்குது. அதே மாதிரி இறந்தவங்களுக்கு செய்ய வேண்டிய சரியான இது கர்மாக்களை சரியாக நீங்க செய்யாம இருக்கீங்க. இறந்தவங்களுடைய நினைவுகளை பின்பற்றாமல் அந்த இறந்தவங்க உங்களை நோக்கி பயணிக்கிறாங்கிறதையும் இந்த பள்ளி கனவுல வரும்போது நமக்கு சொல்லிடும்.
சோ பள்ளியை தொடர்ந்து நிறைய பேருடைய கனவுல யானை வர்றதையும் வந்து பாக்குறாங்க. இதற்கான பலன் என்ன?
யானைங்கிறது குரு காரகத்துவம். யானை துரத்துச்சுன்னா ஏதோ புதிய விஷயங்களை நோக்கி பயணம் இருக்குது, ஏதோ புதுசா உங்களுக்கு வந்து கத்து கொடுக்கறதுக்கு வருது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அதனால யானை துரத்தும் போது அது ஓகே, ஆனா அதை மிதிச்சிடக்கூடாது. யானை துரத்துனா ஒரு புதிய விஷயங்களுக்குள்ளதும் ஒரு பிள்ளையாருடைய வழிபாடை எடுத்துட்டு வந்துட்டீங்கனாலே உங்களுக்கு ஏதோ புதிய குருவோ யாரோ உங்களுக்கு கிடைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனா ஒரு சமயம் என்னன்னா யானை துரத்தி மிதிச்சிருச்சுன்னா உயிராபத்து, அதுவும் தெரிஞ்சுக்கோங்க. அதனால கண்டங்களை உருவாக்கும், உயிராபத்துங்கிறத விட கண்டங்களை உருவாக்கும். அதனால அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக அந்த யானை துரத்துறதுல வந்து பார்க்கணும்.
இப்போ மிருகங்கள் கனவுல வந்தா என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. சிலவங்க பாழடைஞ்ச பங்களால இருக்கிற மாதிரி, நம்மளை யாரோ துரத்திட்டு வர்ற மாதிரி, இந்த மாதிரி துர்சொப்பனங்கள் எல்லாம் காணுவாங்க. இதற்கான அர்த்தம் என்ன?
பாலடைஞ்ச இது இருந்தா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு நெகட்டிவான ஒரு எனர்ஜி, நெகட்டிவான விஷயங்கள் உங்களை சுத்தி ஏதோ யாரோ உங்க மேல கண்ணோ இல்லாட்ட ஒரு துராத்மாவை ஏவி விடுறதோ அந்த மாதிரி விஷயங்கள் உங்களை சுத்திக்கிட்டு இருக்குதுன்னு அர்த்தம்.
ம்.
அதனால அந்த மாதிரி பாழடைஞ்ச கட்டடங்களோ பாழடைஞ்ச ஒரு இடத்துல வந்து யாரோ உங்களை துரத்துற மாதிரி இருந்தால் இந்த செய்வினை கோளாறுகள், பிளாக் மேஜிக் இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக இருக்கும்.
ம். ம்.
இந்த பிளாக் மேஜிக் சம்மந்தப்பட்டதுன்னா முட்டை கூட கனவுல வரும். முட்டை ஓதி பிளாக் மேஜிக் பண்ணுவாங்களே, அது கூட கனவுல பிளாக் மேஜிக் சார்ந்தவங்க.
ம். ம்.
கோழி முட்டைலாம் வந்துச்சுனாலே இந்த பிளாக் மேஜிக் சார்ந்தவங்க தான் விஷயங்கள் உங்களை எஃபெக்ட் ஆகுது அப்படிங்கிறது. அதனால உங்களுக்கு வந்து இந்த பாழடைஞ்சதுன்னா திடீர்னு வந்து சூசைட் தாட் வருவது இந்த மாதிரிலாம் உருவாகக்கூடிய தன்மை ஆகும்.
ம்.
அதனால அந்த மாதிரி கனவு வந்தால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது அர்த்தம்.
அதே மாதிரி இறந்தவர்கள் கனவுல வர்றது, இது வந்து எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி கனவுகள் வந்தா அதற்கான அர்த்தம் என்ன?
இறந்தவர்கள் கனவுல வரும்போது சந்தோஷமா வந்தால் மங்களகரமான நிகழ்ச்சிகளை உருவாக்குது, அவங்களுக்கு ஒரு ஹாப்பியை கொடுக்குது, வீட்டுல ஒரு நல்ல விஷயங்கள் இருக்குது அப்படின்னு அர்த்தம்.
ம்.
இறந்தவங்க அழுதுட்டு வந்தால் துர்சக்திகள், உங்க வீட்டுல துர் செய்திகள் ஏதோ ஒண்ணு வரப்போகுது, அவங்களுக்கு முன்னக்கூட்டியே தெரிஞ்சு அந்த ஃபீல்ல நம்மளுக்கு முன்னக்கூட்டியே கனவு மூலமா உணர்த்துறாங்க.
ம்.
நம்ம உடனே அதுக்குள்ள பரிகாரங்கள் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிடணும்.
ம்.
அதனால இறந்தவர்கள் கனவு வந்து சில பேர் பேசாமல் மௌனமாக இருந்துவிட்டு அப்படியே போயிடுவாங்க.
ம்.
இந்த மௌனமாக இருந்துவிட்டு அவங்க அப்படியே போறான்னா அவங்களுக்கு இன்னுமே ஏதோ ஒன்று வாண்டட், அவங்களுக்கு ஏதோ கேட்டுக்கிட்டு இருக்க தேவை இருக்குது, அதை வந்து தீர்த்து வைக்காமல் நீங்க இருக்கீங்க அப்படிங்கிறத அர்த்தம்.
ம். தேவை இருக்கு.
அதனால அவங்களுக்குள்ள குறைகளை நம்ம நிவர்த்தி பண்ணுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது. இறந்தவங்க கனவுள் வந்தால் நம்மளுக்கு ஒவ்வொரு நிகழ்ச்சிகளை சொல்வதாக இருக்கும். நம்ம வீட்டுல என்ன நிகழ்ச்சி நடக்க போகுது, என்ன செய்ய போகுதுங்கிறதை சொல்லும் விதமாக இருக்கும் அப்படிங்கிறது.
ஓகே. அது சந்தோஷமா வந்தா ஒரு மாதிரி, ஓகே, துக்கமா இருந்தா வேற மாதிரியான.
அதான் ஆமா, அதான் ஒரு மாதிரி. ஆமா,
ஓகே. அதே மாதிரி இப்ப கோயிலுக்கு போற மாதிரி கனவுகள் நிறைய பேருக்கு வரும். சோ இதற்கான பலன் என்ன?
கோயிலுக்கு போறது ரொம்ப நல்லது.
ம்.
அதுவும் அந்த நம்ம வந்து கோபுரத்தை பார்ப்பது மிக சிறப்பாக இருக்கும். கோயிலுக்கு போய் கோபுரத்தை பார்ப்பதும் அந்த கியூல நின்றுட்டு பார்த்துட்டு கடவுளை பார்ப்பதுதான் சிறப்பாக இருக்கும். ஆனா கோயிலை வந்து உள்ளுக்கு போக முடியாமல் தடையாக நின்றுட்டு வெளியிலே நின்றுட்டு யாரோ நம்ம கோயில்கிட்ட போவோம், யாரோ ஒண்ணு நம்மளை அழைச்சிட்டு போயிடுவாங்க, அந்த மாதிரி கனவு கோயில் கிட்ட வரைக்கும் போயிட்டு நம்மளை அந்த இடத்த தொட முடியாமல் இருப்பது, இதெல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து கோயில் பண்ண வேண்டிய விஷயங்கள் செய்ய வேண்டிய போக வேண்டிய கோயிலுக்கு போகாமல் தடுக்கிறதும், சில முக்கியமான ஒரு நிகழ்ச்சிகள் உங்க வீட்டுல வந்து முக்கியமான ஒரு நபரை வந்து துன்புறுத்துதல், ஒரு ஒதுக்குதல் அந்த மாதிரிலாம் நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் நடக்கும்.
ம். ம். ம்.
அதனால கோயில் விஷயம் வந்து உள்ளுக்கு போனாங்கன்னா கடவுளுடைய பிளெஸிங், சிலைகளை பார்த்தா அது சிலைகளை நேருக்கு நேர் பார்க்காம சைட்ல பார்க்கும்போது ரொம்ப விசேஷமா இருக்கும்.
ம்.
இறை அருள் ரொம்ப பவர்ஃபுல்லா கிடைக்குதுன்னு அர்த்தம். அதே இது கோயிலுக்கு போயிட்டு போற அப்படியே பக்கத்துல போயிருப்போம், போயிட்டு அப்படி பார்க்க கூட முடியாம இழுத்துட்டு போயிருவாங்க. அதெல்லாம் வந்து நமக்கு நெகட்டிவான விஷயங்களை கொடுக்கும்.
ஓகே. ஸோ கோயில்ல ரெண்டு விதமான பலன்கள் இருக்கு.
இருக்குது. ஆமா,
ஓகே. இப்போ சுப நிகழ்ச்சிகள் நம்ம வீட்ல நடக்க போகுது, இல்ல கல்யாணம் பார்த்துட்டு இருக்கோம், ஸோ கல்யாணம் அமைய போகுது, ஏதாவது வீட்ல ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படின்னா அது நமக்கு கனவு மூலியமா என்ன மாதிரி எல்லாம் காட்சி கொடுக்கும்?
கல்யாணம் அந்த மாதிரி இருக்கும்போது இறப்ப காமிக்கிற மாதிரி காமிக்கும், ஆப்போசிட்டா கிடைக்கும்.
ஆப்போசிட்டா.
ஆப்போசிட்டா காமிக்கும் போது அப்போ வந்து உங்களுக்கு கல்யாணம், திருமணம் அந்த மாதிரி பாசிட்டிவானது. அது அதே மாதிரி நம்மளுடைய இறந்தவங்க வந்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. பெண்கள் நிறைய குழுமி இருக்கிற மாதிரி கனவு வந்தால் கல்யாணம், திருமணம் விசேஷமான நாட்களாக இருக்கும். தவறான விஷயங்கள் நடக்கிறதா இருந்தால் திருமணம் நடக்கிற மாதிரி கனவு கண்டால் அந்த தவறான விஷயங்கள் ஆப்போசிட்டா இருக்கும்.
ஓ, அதே மாதிரி ஆப்போசிட்.
இறந்தவர்கள் நிறைய பேர் நம்ம கனவுல தாத்தா பாட்டி எல்லாம் வந்து வா போலாம் அப்படி கூப்பிட்டு போனாலே இங்க வந்து வேற ஏதோ நம்மளுக்கு கெட்டது சொல்றாங்க. இறந்தவங்க நம்ம கூப்பிடுறதோ, இறந்தவங்க நம்ம வீட்டுல வந்து இறந்தவங்களா நம்ம வீட்டை சுத்தி இருக்கிறதோ, இதெல்லாம் இருந்தா கெட்டதாக இருக்கும். அதே மாதிரி புடவை வாங்கி கொடுப்பதோ, புடவை வாங்குவதாக கனவில் கண்டால் அமங்கலத்தன்மை உருவாக போகுது அப்படிங்கிறதா அர்த்தம். இதெல்லாமே மங்கள பொருட்களை வந்து இது பண்ணக்கூடாது. அதெல்லாமே நமக்கு அமங்கலத்தை கொடுப்பது. அது புடவை வந்து கனவுல வரவே கூடாது. அது வாங்குற மாதிரியோ கொடுக்க மாதிரியோ இருந்தால் அந்த அமங்கலத்தன்மைக்கு ரொம்ப இதா இருக்கும்.
இந்த விஷயம் நீங்க சொன்னோன்னதான் எனக்கு இன்னொரு சந்தேகம் இருக்கு. பொதுவாவே வந்து குங்குமம் அப்படிங்கிறது மங்களகரமான ஒரு விஷயமா நம்ம பார்ப்போம். அது ஏதாவது ஒரு முக்கியமான நிகழ்வுக்கு நம்ம எடுத்து கொடுக்கும் போது அது கை தவறி விழறது அப்படிங்கிறது அபசகுனம் தானா?
இல்ல, கை தவறி விழும்போது அந்த ஒரு மங்களமான, அது கனவுல வரக்கூடாது, நேரு உண்மை.
நேர்ல.
கை தவறி ஒரு குங்குமம் விடும்போது தவறு இருந்துச்சுன்னா அந்த வீட்டுல கல்யாண சுப நிகழ்ச்சிக்கு நடக்க போகுது. எப்பவுமே குங்குமம் வந்து மங்களக்கர எப்பவுமே அது இப்படி வைக்கிறதும் நம்ம அர்ச்சனை பண்றது இப்படி சிந்தி செதறுதல், அது குங்குமம் செதறி அந்த பார்த்தீங்கன்னா விஷ்ணு துர்கைக்கெல்லாம் குங்குமத்தோட செதறல் இருக்கும். அதெல்லாமே மங்களத்துக்குரிய மங்களக்காரக. அப்போ கை தவறும் போது ஏன் நீங்களா தவற விடக்கூடாது, அதுவா தவறணும். தவறி விழுந்தால் கண்டிப்பாக அது வந்து மங்கள விஷயம் நடக்க போகுது, குழந்தைங்களுக்கோ யாருக்கோ திருமண வைபவங்கள் நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம். ரொம்ப நெகட்டிவான விஷயங்கள் அங்கே நடக்காது, நல்லதுதான்.
சோ அது நல்லதுதான். சோ கனவுகளுக்கான விளக்கம் கொடுத்துட்டு இருந்தீங்க. இப்போ நிறைய பேருக்கு வந்து தண்ணியில மூழ்கிற மாதிரியான கனவுகள் வரும். இதற்கான அறிகுறிகள் என்ன?
தண்ணியில விளையாடுற மாதிரி, தண்ணியில முழுங்குற மாதிரி அப்படிலாம் வந்தா அந்த வீட்டுல கோல்டு பிடிக்க போகுது, ஆமா, சளியினால் தொந்தரவுகள் அதிகம் இருக்க போகுது அப்படின்னு அர்த்தம். உறவுகளுக்குள்ளுடைய சிறு சிறு இது பிரச்சனைகள் அதுவும் ஏற்படும். அதனால தண்ணியில மூழ்கிற மாதிரி இருந்தா இந்த கோல்டு அந்த மாதிரிலாம் வரும். அதெல்லாம் கொஞ்சம் முன்ஜாக்கிரதையாக கஷாயம் அதெல்லாம் போட்டு குடிச்சுக்கிட்டு கவனமாக இருக்கணும். மழையில நனையாமல் அந்த மாதிரிலாம் இருக்கணும் அப்படிங்கிறது.
ஸோ ஒவ்வொரு கனவுமே நமக்கு ஒரு அறிகுறி தான், எந்த விஷயங்கள் நடக்கிறதா இருந்தாலும்.
தெரியல தான். ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பா.
ஸோ அதே மாதிரி நிறைய பேர் வந்து இந்த ஆக்சிடென்ட் ஆகுற மாதிரி கனவு காணுவாங்க. ஸோ இதற்கான அர்த்தம் என்ன?
ம். இது வந்து என்னன்னா, யாருக்கோ கடன் பட்டதை செய்யாமல் இருப்பாங்க. ரத்த தானம் கண்டிப்பாக கொடுத்துடணும். ஏன்னா ரத்தம்ங்கிறது சிந்துனால், பூமியில் சிந்துனால் ரத்த தானம் கொடுக்கணும். ஏதாச்சும் பலி கொடுக்க வேண்டியது, விலங்குகளை ஏதாச்சும் பலி கொடுக்க வேண்டியது இருக்கும் கடவுளுக்கு, கோயிலுக்கெல்லாம். அதை கொடுக்க வேண்டியதுதான் உடனே கொடுத்துடணும். அந்த மாதிரி ஒரு உயிரை வந்து காவு காக்குறதுக்கு கேட்கிற மாதிரி அர்த்தம். அதனால அதை முன்னக்கூட்டி நீங்க செஞ்சிட்டீங்கன்னா அந்த கனவுகளுக்குடைய நெகட்டிவ் வந்து வராது.
ஸோ இன்னும் நிறைய பேருக்கு வந்து வித்தியாசமா டாய்லெட் வந்து கனவுல வரும்.
ஆமா
ஸோ சம்பந்தமே இருக்காது.
ஆமா.
இதற்கான அர்த்தம் என்ன மேம்?
அதாவது பாத்ரூமுக்குள்ள போற மாதிரியும் பாத்ரூமை இது பண்ற மாதிரிலாம் கனவு காண்பாங்க, கிளீன் பண்ற மாதிரிலாம் கனவு காண்பாங்க. அந்த மாதிரி இருந்துச்சுனாலே செல்வம் சேரப்போகுது, அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டமான லட்சுமி கடாட்சம், லட்சுமி வரப்போறா அந்த மாதிரி அர்த்தம். அதாவது நம்மளுக்கு பணம் எல்லாமே எக்ஸ்ட்ரா வரப்போகுதுன்னு அர்த்தம். அதனால எப்படியாச்சும் அன்னைக்கு இல்லைன்னா இந்த ஒரு வாரத்துக்குள்ள கனவு கண்ட ஒரு வாரத்துலாச்சும் ஏதாச்சும் வகையில பணம் சேர்ந்துரும்.
ஓகே.
அதனால அது அதே சமயம் பாத்தீங்கன்னா வெறுமனே டாய்லெட் வந்து கனவுல இல்லை, நீங்க டாய்லெட் யார் அடிக்கடி கிளீன் பண்றாங்களோ அவங்களுக்கு பண சேர்க்கை ஏற்படும். அது சுத்தம் படுத்தல, அது 8ஆம் பாவம் 12ஆம் பாவத்தையும் குறிப்பதாக இருப்பதினால் அந்த இடத்துல தான் சுக்கிரன் உச்சம் பெறுகிறார்.
ம்.
அந்த இடத்துல தாமரையில் அமர்ந்தவளும் 8ஆம் வீட்டுல அனுச நட்சத்திரத்தால் தாமரையில் அமர்ந்த லட்சுமி உட்கார்ந்திருப்பா. இந்த ரெண்டு இடத்தையும் நம்ம நீங்க சுத்தம் பண்ணாலே பணம் சேர்க்கை வந்துவிடும் அப்படிங்கிறது அர்த்தம். அதனால பாத்தீங்கன்னா பெரிய பணக்காரங்க வந்து எது காசு கிடைச்ச உடனே டாய்லெட்ல வந்து தங்கத்தை போடுற மாதிரிலாம் காமிப்பாங்க. டாய்லெட்ல தங்கத்தை சேர்த்து வைக்க ஒளிச்சு வைக்கிற தங்கமே டாய்லெட்டுக்குள்ள இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரிலாம் இருக்கும். அதனால இந்த கடை இருக்கும்.
ஆமா, நிறைய படங்கள்ல கூட அந்த மாதிரி எல்லாம் பார்த்திருக்கோம்.
அதெல்லாமே நம்மளுக்கு செல்வ சேர்க்கைக்கான ஒரு விஷயம், சீக்ரெட்டான ஒரு இது. அது வந்து ரகசிய பணம், பிளாக் மணி, அதெல்லாமே அதை குறிப்பதாக இருக்கும். அதனால நம்மளுக்கு அந்த டாய்லெட் கனவுல வருவது, உண்மையிலே டாய்லெட் நம்ம சுத்தப்படுத்தி அதை சுத்தப்படுத்திக்கிட்டு இருக்கும் போதும் நம்மளுக்கு பண சேர்க்கை உருவாகும்.
ஓகே. அதே மாதிரி இந்த காக்காய் கனவுல வர்றது, இதற்கான அறிகுறி என்ன?
இதுக்கு வந்து முன்னோர்கள் இந்த அமாவாசை திதிகள் இது ஒழுங்காக சில பேர் ஃபாலோ பண்ணிட்டு வந்திருப்பாங்க. அது சரியான ஃபாலோ பண்ணாம இருப்பாங்க. சனி பகவானுடைய அருள் கடாட்சம் வந்து நெகட்டிவா இருக்குதுன்னு அர்த்தம். அதனால சனீஸ்வரனுக்கு விளக்கேற்றுதல், வேலை சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, அதெல்லாம் நிறைய உருவாகும். அதனால கண்டிப்பாக இந்த காக்கா வரும்போது சனி உடைய இது வந்து டாமினேட்டிங் ரொம்ப இருக்கிறதுனால உங்களுக்கு வேலைகள், இது மூதாதையர்கள் வழிபாடு கண்டிப்பா பண்ணியே ஆகணும். சனீஸ்வரனுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவதும், இல்லாட்டா சனீஸ்வரன் சிலைக்கு வந்து நல்லெண்ணெய் வாங்கி கொடுப்பது, இதை மாதிரி பண்ணும்போது இந்த காக்கா வந்து கனவுக்குள்ள வருவது கொஞ்சம் தவிர்க்கப்படும். காக்கா கனவுல வந்தாலும் கொஞ்சம் டேஞ்சரஸ் தான்.
ஓகே. பித்ருதோஷம் இருக்கிறதுக்கான அறிகுறி.
அது இருக்கிற அறிகுறி தான் அது, பித்ருதோஷத்துக்கான அறிகுறி. அதான் மூதாதையர்கள் வழிபாடு முக்கியமானது.
ஓகே, அது ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா?
ஆமா ஆமா, அறிகுறி அதுதான் இருக்காம அது வந்து ரொம்ப தேடிட்டு இருப்பாங்க, பசியில இருப்பாங்க.
சோ நமக்கு ஞாபகப்படுத்துறதுக்கு ஒரு அறிகுறி தான் அந்த கனவு.
அது நம்ம சரியா ஃபாலோ பண்ணாம விட்டுருப்போம்.
ம்.
அது சில பேர் வந்து சில குடும்பத்தில் அமாவாசை வழிபாடு திதிகள்லாம் கிடையாது. அதை வந்து காக்காவும் வந்து எடுக்காது. இது இல்லாத பழக்கத்தை நீ எதுக்கு இந்த குடும்பத்துல செய்யறாங்க அந்த குடும்பத்துல செய்யறாங்க, நம்ம வீட்டுல ஏன் செய்யலன்னு சொல்லிட்டு நம்ம செய்வோம்.
ம்.
செய்யும் போது அது வந்து காக்காங்க வந்து அதுக்கு இது பண்ணாது, எடுக்காது. அப்ப அதை நினைச்சு ஒரியும் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம வீட்டில் பாரம்பரியமாக என்ன பழக்கம் வழக்கங்கள் இருந்தோ அதுதான் ஃபாலோ பண்ண முடியும்.
ம்.
நம்ம எப்போதும் உணவு வைக்கிற மாதிரி உணவு வைக்கிறது வேற. ஆனா அமாவாசை திதிக்கு நம்ம ஸ்பெஷலா வைக்கும்போது காக்காங்க எடுக்காது.
ம்.
எடுக்காதப்போ அதை பார்த்தா நம்ம முன்னோர்கள் அதை ஃபாலோ பண்ணியிருக்கவே மாட்டாங்க. அதனால அதை ஃபாலோ பண்ணாத விஷயம் நம்மளுக்கு அது கைட் பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
அதனால அதெல்லாமே ரொம்ப முக்கியமான விஷயங்கள பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது.
ஸோ நம்மளுடைய வழியில இல்லாத விஷயங்கள் நம்ம பண்ண வேண்டாம். ஓகே. ஸோ இன்னைக்கு கனவு, என்ன மாதிரியான கனவுகள் வந்தா அதற்கு என்ன மாதிரியான பலன்கள், இதுதான் பலன்கள் அப்படின்னு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றிம்மா, நன்றிம்மா.